sivajiganesanஉடைய பேரனும் நடிகருமான விக்ரம் பிரபு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகரில் ஒருவராக இருப்பவர் தான் விக்ரம் பிரபு அவர்கள். இவர் கும்கி திரைப்படத்தின் மூலமாக ஹீரோவாக அறிமுகமாயிருந்தார். அதன் பின்பு தொடர்ந்து பல படங்கள் நடித்து வரும் விக்ரம் பிரபுவிற்கு எதிர்பார்த்த வரவேற்பு எந்த படங்களும் உண்டாக்கி தரல அப்படின்னு தான் சொல்லியா. கடந்த ஆண்டு வெளிவந்த பொன்னியின் செல்வன் படத்திலே பாதிபோத்ரா பல்லவா கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பையும் பெற்றிருந்தார். மேலும் இவர் நடிப்பில் அடுத்தடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த திரைப்படங்கள் என்பது உருவாகி கொண்டிருக்கிறதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. நடிகர் விக்ரம் பிரபு கடந்த 2007ஆம் ஆண்டு லட்சுமி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் நடிகர் விக்ரம் பிரபுவின் திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட அழகிய புகைப்படங்கள் ஒன்று தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகைகளை மிஞ்சக்கூடிய அழகிலே இருக்கிறாரே நடிகர் விக்ரம் பிரபுவுடைய மனைவி அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இணையதளத்திலே வைரலாக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். விக்ரம் பிரபுவுடைய மனைவி வேற யாரும் கிடையாது, நடிகர் பிரபுவுடைய நெருங்கிய நண்பருடைய மகள் அப்படிங்கிற தகவலும் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.